ஓய்வு அப்படின்னா என்ன அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், நமக்கு விருப்பம் போல வாழ்வது தான் ஓய்வு அப்படின்னு. நிறைய பேர் ஓய்வுனா ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது ஓய்வு இல்லை, அது சோம்பல். நமக்கு விருப்பமானதை செய்வது தான் ஓய்வு. யாரெல்லாம் தனக்கு விருப்பமான பணியை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே ஓய்வாக இருப்பதாகத்தான் பொருள். விருப்பமில்லாத செயலை யார் செய்கிறார்களோ, கட்டாயத்தின் பேரில் ஒன்றை செய்கிறார்களோ, வற்புறுத்தலின் பேரில் ஒன்றை செய்கிறார்களோ, பணத்திற்காக மட்டுமே ஒன்றை செய்கிறார்களோ, புகழுக்காக மட்டுமே ஒன்றை செய்கிறார்களோ, அவர்கள் யாருமே ஓய்வாக இல்லை என்பதுதான் பொருள். இப்போ ஒரு ஹாலிடே, அந்த ஹாலிடேக்கு என்ன டெஃபினிஷன்? இன்னைக்கு ஒரு நாள் நாம் நினைச்சப்ப எந்திரிக்கலாம், நம்ம நினைச்சப்ப சாப்பிடலாம், நாம் விரும்பும் போது தூங்கலாம், வேண்டியதை படிக்கலாம். வேற யாரும் நம்முடைய டைமை டிசைட் பண்ண முடியாது, டிக்டேட் பண்ண முடியாது. அதுதான் ஒரு ஹாலிடேக்கான டெஃபினிஷன். அதுதான் ஓய்வு, அதுதான் உண்மையான ஓய்வு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஹாலிடேவ்லேயும் ஒரு ஸ்கெடியூல் போட்டுக்கிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுற்றுலாவுக்கு போவாங்க, அங்கே ஒரு ஸ்கெடியூல் போடுவாங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், ஆறு மணிக்குள்ளே குளிச்சிடணும், ஏழு மணிக்கு கிளம்பணும், எட்டு மணிக்கு அந்த ஃபால்ஸுக்கு போயிடணும், எட்டரை மணிக்குள்ளே குளிச்சிடணும், எட்டரை மணிக்கு சாப்பிட்றணும். இது மாதிரி அதுக்கு ஒரு டைம் டேபிள் போடுவாங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி ஸ்கெடியூல் போடுறாங்களோ அவங்க அந்த ஓய்வு நாளை அனுபவிக்கவே முடியாது. ஏனென்றால் ஓய்வு என்பது கட்டாயத்தின் பேரில் வருவதில்லை, எல்லா கட்டாயங்களையும் தளர்த்துகிற போது வருகிறது. என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஒரு புத்தகம் யாரோ எழுதியிருக்காங்களாம், எப்படி ஓய்வாக இருப்பது அப்படின்னு. இப்படி எப்படி ஓய்வாக இருப்பதுன்னு யாராவது சொன்னாலே அது ஓய்வாக இருக்க முடியாது. ஏன்னா மற்றவங்க நாம் எப்படி ஓய்வாக இருக்கிறதுன்னு டிசைட் பண்ண முடியாது. ஓய்வை நாம தான் முடிவு பண்ணணும். நமக்கு தோணுன மாதிரி வாழ்கிறது தான் ஓய்வு. நமக்கு விருப்பமானதெல்லாம் செய்யறது தான் ஓய்வு.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, பிறந்த காலையும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பிறந்த காலையும் கல்வியும் ஞானமும் நயத்தல் அரிது.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு
அதை விட அரிதுன்னா ஐஐடியில ஒர்க் பண்றது அரிது. நம்ம டைரக்டர் ஐயா.
வரும், பார்த்துட்டே இருக்கலாம் பாருங்க, பசியே இருக்காது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதருக்கு கீழே நம்ம எல்லாம் ஒர்க் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட அந்த முப்பது வருஷ அனுபவத்துல my life was saved thrice. மூணு முறை என்னோட வாழ்க்கை காப்பாற்றப்பட்டது. அதுக்கு காரணம் வந்து நம்ம ஐஐடி ஹாஸ்பிட்டல் தான். ரொம்ப அற்புதமான dedicated service. Particularly for me Doctor Purchelvi, Doctor Gowri Shankar, Doctor Sabitha madam. For me for me wonderful service. Wealth இருந்தா என்ன பிரயோஜனம், ஹெல்த் இல்லையே, ஆள் உயிரோட இல்லையே. இப்ப இதெல்லாம் காப்பாத்துறது நம்ம இன்ஸ்டிடியூட் ஹாஸ்பிட்டல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன். எனக்கு பண்ணியிருக்கேன், எங்க ஃபேமிலிக்கு பண்ணியிருக்கேன். I want to thank them. அடுத்தது வந்து I just to take only three minutes. அந்த ஹார்ட் ஒர்க்கை கத்து கொடுத்தது எனக்கு, நான் கத்துக்கிட்டது ரெண்டு பேர்கிட்ட இருந்து. ஒண்ணு கெமிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய Professor B Viswanathan, wonderful worker. அப்படியே பேப்பர் போட்டு படுத்துப்பாரு, டைம் ஆச்சுன்னா கிளாஸ் போடுவார், நான் பார்த்திருக்கேன். Wonderful worker. இன்னைக்கு ஐஐடி மெட்ராஸ் டாப்ல இருக்குன்னா அவங்க போட்ட அந்த உழைப்பா இருக்கலாம், தெரியாது. ரெண்டாவது ப்ரொஃபசர் கே ராமமூர்த்தி, அவுட்ஸ்டாண்டிங். அதெல்லாம் வந்து விவரிக்கவே முடியாத அளவுக்கு ஒர்க் அவரோடது. அவர்கிட்ட ஒர்க் பண்ற பாக்கியம் மூணு வருஷம் கிடைச்சது. ஒர்க் பண்றது ரொம்ப கஷ்டம். ஒர்க் பண்ணா எல்லாரும் ஒர்க் பண்ணலாம். முன்னூத்தி இருபது பிஹெச்டி எம்எஸ் ஃபைல பாக்குற பாக்கியம் கிடைச்சது அவர்கிட்ட. டெரர், அப்படியே கத்துவார், ஓடி போயிடலாம், வேலையை விட்டே போயிடலாம்னு தோணும். அந்த மாதிரி ஒரு மனிதர். But I learn hard work from him. Still I work fifteen to eighteen hours a day for the country, for the society. And the other one is I learned uh, simplicity from uh, uh, Doctor Nilesh Vasa and uh, from uh, Doctor Robinson. Very humble, very ரொம்ப simple. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. I learned humbleness from uh, Doctor A K Mishra from my point of view. And I learned uh, generosity from uh, M S Sivakumar, a great person for me. I learned politeness from uh, my current H O D, chemical H O D, Doctor Ravi Krishna. Really great. I learned work from uh, Missus Sabita Madam, Deputy Registrar now, Stores. Uh, thank you all for uh, those who have given me a lot of things and a uh, few things. Uh, finally, I want to thank uh, I I T Hospital because I I T gave me health. Thank you, Institute Hospital. I I T gave education to my children, both children. I thank uh, K V School, which gave discipline also.
I I T gave me wonderful quarters, wonderful quarters, right? Let it be E or E one or D, D five. I was there. It was so nice. Thank you, engineering unit, giving all facilities, including water, electricity, everything is being taken care. Thank you, engineering unit. I I T gave us entertainment. I thank uh, the O I T. I I T gave me peace of mind. I thank I I T administration. I I T gave me I R assignment. Thank you, GATE and uh, J E administration. I I T gave me health, wealth, everything. I thank I I T. Finally, I thank my parents. I thank my wife Pushpa, who is behind me, and both my children Praveen Kumar and Gokul Kumar. Thank you all for uh, being here. Thank you, sir. Thank you very much.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியதான.
பார்க்குறேன், அறுபது வயசு முடிஞ்சு போச்சு. ஐஐடியில் முப்பது வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் எவ்வளோ நாள் கடவுள் கொடுத்துருக்காருன்னு தெரியாது. ஆனால் இந்த கடந்து வந்த அனுபவத்தில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கேன். என்னன்னா, நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடியது, right on the dais and off the dais. நம்ம ஆடிட்டர் ஐயாலாம் வந்து சைலண்டாக உட்காந்துருக்காரு, பேராசிரியர் உட்காந்துருக்காரு, எல்லா நல்ல மனிதர்கள் உட்காந்துருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மேடையில் பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை நான் ஒரு விரும்பாத மேடை. அது நான் பொதுவாக இப்படி மைக்கில் பேசுறது இல்லை, விரும்பாத மேடை, ஆனால் அமைஞ்சிருக்கு. நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, கடைசி நிமிஷம் மூச்சு இருக்கிற வரைக்கும் தொண்டு பண்ணிட்டு மூச்சு விடணும் அப்படின்னு நினைக்கிறேன். This is my wish. இதுக்கு சப்போர்ட்டா என் கூட இருக்கக்கூடிய தீபம் அறக்கட்டளை நிர்வாகிகள், சேவடிகள், அவங்களுக்கு தான் எல்லா பெருமைகளும் பொருந்தும். நான் வந்து ஒரு நிறுவனர் என்ற பேர் மட்டும்தான் அடியனுக்கு, மற்றதெல்லாம் அந்த குழந்தைங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விழா ஏற்பாடெல்லாம் அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. நான் பொதுவாக ஒரு அந்த ஃபீலில் எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் அப்படின்றதுல there is no meaning. நான் எட்டு வயசுலயே ஒரு மாணவர் மன்ற தலைவராக நான் ஒரு குறள் படித்தேன். அது என்னன்னா, தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலின் தோன்றினும் தோன்றாமை நன்று. ஏன் பிறந்தோம்? ஒரு ஆடு மாடு இருக்கு, விலங்கு இருக்கு, மற்ற ஐந்து அறிவெல்லாம் இருக்கு. அது பிறக்குது, குழந்தை குட்டியை பெற்றுக்குது, அப்புறம் சாப்பிடுது, செத்து போகுது. அந்த மாதிரி சாகிறதுக்காக நம்ம பிறந்தோம். ஒரு செடி, முடிச்சுக்கிறேன், ஒரு செடி ஓரறிவு தான். அந்த ஓரறிவு அது வளர்ற வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்துக்குது. மண் எடுத்துக்குது, காற்று எடுத்துக்குது, வெப்பத்தை எடுத்துக்குது, எல்லாமே எடுத்துக்குது. எடுத்ததுக்கு அப்புறம் அது கொடுக்க ஆரம்பிச்சிருது. ஓரறிவு தான் அது. மனிதராகிய நான், குறிப்பா நான், எனக்கு வந்து இந்த சமுதாயம் தான் சாப்பாடு கொடுத்தது, இந்த சமுதாயம் தான் இந்த துணிமணி கொடுத்தது, இந்த சமுதாயம் தான் ஐஐடின்ற கல்வி நிறுவனத்துல வேலை கொடுத்தது, இந்த சமுதாயம் தான் எல்லா அங்கீகாரம் கொடுத்தது. அந்த சமுதாயத்துக்கு நம்ம திருப்பி தரணும் அப்படின்ற எண்ணம் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த எண்ணத்தோட நான் என்னுடைய பயணத்தை தொடர்கிறேன். இந்த விழாவை ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அழைப்பு ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் மேடையிலிருந்து அலங்கரிக்கக்கூடியவர்கள். இருப்பினும் நேரம் கருதி நம்ம நிகழ்வை முடிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் தீபம் அறக்கட்டளையின் சார்பாக, தீபம் கல்வி நிலையம் சார்பாக, தீபம் பாலாவின் சார்பாக ரெண்டே ரெண்டு பா வரிகள் பாடல். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மறுபிறவி வேணான்னு எல்லாரும் சொல்லுவாங்க, இறப்பு வேணான்னு சொல்லுவாங்க. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் பிறப்பு இறப்பு உண்டு. அடுத்த பிறவியா என்ன பிறப்புன்னு தெரியாது. இதே மனித பிறவிக்கு வாய்ப்பு இல்லை. ஆயிரம் பிறவிகள் இந்த பூமியில இருந்திட வேண்டுகிறேன், அத்தனை பிறப்பிலும் இத்தனை உறவும் அருகில் இருந்திட வேண்டுகிறேன். இந்த மாதிரி ஒரு உறவு கிடைக்கிறது இறைவனுடைய அருள். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வாழ்த்துக்கள், வரவு அனைத்திற்கும் மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரானந்தம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா புகழும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருப்பாதத்திற்கு பணிந்து சமர்ப்பிக்கிறோம். திருச்சிற்றம்பலம். நன்றி. Thank you.
உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவேன்.
பணி.
உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம், கண்ணீரை நான் மாற்றுவேன். வேதனை தீரலாம், பனி விலகலாம், வெண்மேகமே புது அழகிலே நாமும் இணையலாம். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம். இனியெல்லாம் சுகமே.